இன்றைக்கு நாம் கும்பாபிஷேகம் காண இருப்பது கூட ராஜகோபுர விமானத்திற்கும் அதே போல அம்பிகையினுடைய விமானத்திற்கும் தான் இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. முருகன் குகையிலே வாழ்பவன், முருகன் குமரன் குகன் என்று மொழியும் செயல் தந்துன்னு அருணகிரி பெருமான் போற்றுகிறார். ஆன்மாக்களின் இதய குகையில் வாழ்பவன், அதனாலே அவனுக்கு குகன் என்கின்ற திருநாமம் அமைய பெற்றுள்ளது. அந்த அழகான குகனாக நமக்கு காட்சி தருகின்ற முருகப்பெருமான் மலை மீது எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஆறு படை வீடுகளிலே ஆறாவது படை வீட்டு பாடலை முருகப்பெருமானுக்கு தற்போது விண்ணப்பம் செய்வோம். இந்த ஆறு படை வீடுகளிலும் முருகப்பெருமானை நாம் தனித்தனியே ஒவ்வொரு படை வீட்டிலும் ஒவ்வொரு வண்ணமாக வழிபட்டு மகிழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த அழகான திருப்பரங்குன்றத்திலே ஆறு சமய வழிபாடுகளும் ஒரு சேர அமைய பெற்றிருப்பது என்பது இந்த திருத்தலத்திற்கே உரிய சிறப்பு. ஆறு சமய வழிபாடுகளாக அறுசமய வழிபாடு என்ற ஆதிசங்கரர் நமக்கு வகுத்து தந்தார். சைவம் சிவபெருமானை வழிபடக்கூடியதாகவும், வைணவம் நாராயணரை வழிபடக்கூடியதாகவும், காணாபத்தியம் கணபதியை வழிபடக்கூடியதாகவும், சௌரம் சூரியனுடைய வழிபாடாகவும், சாக்தம் அம்பிகையினுடைய வழிபாடாகவும், கௌமாரம் முருகப்பெருமானுடைய வழிபாடாகவும் அமைய பெற்றிருக்கக்கூடிய அறுசமய வழிபாடு. இந்த அறுசமய வழிபாட்டையும் திருப்பரங்குன்றத்திலே வந்து வழிபட்டால் ஆறு தெய்வங்களின் அருளையும் பெற முடியும். இங்கே இருக்கின்ற மூலஸ்தானத்திலே ஆறு தெய்வங்களும் நமக்கு எழுந்தருளி இருக்கிறார்கள். முருகப்பெருமான் தான் இருக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கற்பக விநாயகர், கானாபத்தியத்தினுடைய கடவுளாகிய கற்பக விநாயகர் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். சைவத்தின் கடவுளாகிய சிவபெருமான் சத்திய கிரீஸ்வரர் என்கின்ற திருநாமத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்றார். வைணவத்திற்கு உரிய கடவுளாகிய பெருமாள் இங்கே பவளக்கனிவாய் பெருமாள் என்கின்ற திருநாமத்திலே எழுந்தருளி அருள் புரிகின்றார். சாக்த ரூபிணியாகிய அம்பிகை மகிஷனை வதம் செய்த மகிஷாசுர மர்தினியாக இங்கே நமக்கு காட்சி தருகின்றாள். அதே மாதிரி சௌரம் என்பதனுடைய கடவுளாகிய சூரிய பகவானையும் இங்கே முருகப்பெருமானுடைய திருமண கோலத்திற்கு பின்புறமாக நாம் சூரியனையும் தரிசனம் செய்ய முடிகின்றது. கௌமார கடவுளாகிய முருகப்பெருமான் மனக்கோலத்திலே இங்கே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். ஆக ஆறு சமயங்களுக்கு உரிய வழிபாட்டையும் ஒரே இடத்தில் நாம் வழிபட்ட பலனை பெற வேண்டுமா? திருப்பரங்குன்றத்திலே வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் இந்த அறுசமய வழிபாடுகளும் நமக்கு சிறப்புற நிறைவேறும் என்பதே இத்தலத்தினுடைய மாபெரும் சிறப்பு. அந்த வகையிலே ஆறு படை வீட்டு முருகனையும் இங்கே நாம் அழைச்சாச்சு.
குன்றத்து குமரனுக்கு, ஸ்ரீவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல்.
நமஸ்தே
रुद्ररूपेभ्यः ஓம் வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம ஸ்ரேஷ்டாய
திருச்சிற்றம்பலம். நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருக.
आसि त्वं ज्ञानमयो विज्ञानमयोऽसि सर्वं जगदिदं त्वत्तो जायते।
அரோகரா அரோகரா
ओ नभः त्वं चत्वारि वाक्परिमिता पदानि त्वं गुणत्रया।
அரோகரா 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 அரோகரா.